வணக்கம் கேஸ்ட்ரோ.
வணக்கம் மேடம்.
3 புதிய குற்றவியல் சட்டங்கள் வந்து அமலுக்கு வரப்போகுது. இனிமே வந்து தப்பு செய்யறவங்க எல்லாம் கடுமையா கண்டிக்கப்படுவாங்க அப்படிங்கிற சில விஷயங்கள் பேசப்படுது. இந்த 3 குற்றவியல் சட்டங்களையும் பின்பற்றுவார்களா?
இல்லை, கடுமையாக தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள்ன்றதெல்லாம் வந்து அதெல்லாம் விட்டுருங்க. அதை அந்த மாதிரிலாம் நம்ம ஒரு என்ன சொல்கிறது, முன்னுரையே நம்ம கொடுக்கக்கூடாது.
சரி, அப்புறம் திடீர்னு ஒரு
இந்த 3 குற்றவியல் சட்டங்களுடைய அந்த பேரை பாருங்களேன், ஒரு சமஸ்கிருத பெயராக இருக்குது. ஹிந்தி, ஒரு நாகரிக் ஹிந்தி, அது கூட வந்து ஓகே, அதுவே நம்ம ஏற்றுக்க மாட்டோம். ஆனால் வந்து சமஸ்கிருத பெயர் அப்படின்னும் போது சமஸ்கிருதம் வந்து இன்னும் உயிரோடு இருக்குதா? அந்த மொழி முதல் உயிரோடு இருக்குதா? யார் பேசுகிறா? யார் பயன்படுத்துகிறா? அலுவலக மொழியாக இருக்குதா? அது எத்தனை பாப்புலேஷனில் எத்தனை பர்சன்டேஜ் பயன்படுத்துகிறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து இந்தியா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் லாங்குவேஜஸ் நிறையா இருக்குது. எதுவுமே ஆட்சி மொழி கிடையாது இந்தியாவில். பன்முகத்தன்மை மிக்க நாடு இது, யூனிட்டி இன் டைவர்சிட்டின்னு சொல்கிறோம். பல மொழிகள் இருக்குது, பல தேசிய இனங்கள் இருக்குது. அப்போ ஒரு மொழியை கொண்டு வந்து எப்படி நீங்கள் ஒரு சட்டத்தில் திணிக்கலாம்? அதுவும் சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து எப்படி நீங்கள் திணிக்கலாம் 3 சட்டத்தில்? அது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வந்து சட்டம் அப்ளிகபிள்ன்றீங்க. அப்போ தமிழ்நாட்டில் வந்து இவங்களுக்கு எப்படி அந்த சட்டத்தோட பெயர் புரியும்? கேரளாவுக்கு எப்படி புரியும்? மலையாளிக்கு எப்படி புரியும்?
சரி, இது யாராவது கேட்டிருக்காங்களா?
தெலுங்கோ கன்னடத்துக்கு எப்படி புரியும்? சவுத் இந்தியாவுக்கு
இல்ல, இது யாராவது கேள்வி கேட்டாங்களா? இது ஏன் சமஸ்கிருதத்துல இருக்குன்னு?
இல்லை. அதுதான் மேடம், இப்போ நம்ம தான் கேள்வி கேட்டுட்டு இருக்கோம், நீங்கள் நானும். இப்போ என்னன்னா, மொழி அந்த சட்டத்துக்கு வைத்திருக்கக்கூடிய பேரே வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் பாருங்க, அந்த சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவசர கதியில் பார்லிமெண்ட் இருக்கக்கூடிய 140க்கும் மேற்பட்ட எம்பிஸை சஸ்பெண்ட் பண்ணி அவசர கதியில் பார்லிமெண்ட்டில் அது பாஸ் செய்யப்பட்டு அந்த சட்டம் இன்னைக்கு நடைமுறைக்கு வந்திருக்குது. அந்த முந்தாநேத்து நள்ளிரவு 12 மணிலேருந்து நடைமுறைக்கு வந்திருக்குது. அப்போ இந்த சட்டத்துடைய என்ன சொல்றது, இப்போ நிறைய டிஸ்கஷன்ஸ் நடந்துட்டு இருக்குது, நிறைய விவாதங்கள் நடந்துட்டு. நான் ரொம்ப போகிறோம்னா நான் மெயினான ஏரியாஸ்க்கே வந்துடுறேன். கருத்து சுதந்திரத்துக்கு இந்த சட்டம் எதிரியாக இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கடுத்து செடிஷன், தேச துரோக வழக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்ன சொல்றது, UAPA, அதுக்கப்புறம் டெரரிஸ்ட் ஆக்டை அந்த சாங்ஷன் ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, செக்ஷன் 15, அதை இவங்க வந்து எப்படி கையாளுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிரிமினல் கான்ஸ்பிரசி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முக்கியமான அந்த கருத்து சுதந்திரம் ஆர்டிகல் 19 constitution of India இருக்குல்ல, இந்திய அரசியல் சட்டத்துடைய சரத்து 19 கொடுத்துருக்கக்கூடிய கருத்து சுதந்திரம், freedom of speech, freedom of expression, அது கான்ஸ்டியூஷனல் ரைட். அது ஃபண்டமெண்டல் ரைட்டில் one of the main right, important right. இந்த நாட்டில் வந்து யாருக்கும் வந்து அரசை எதிர்த்து கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம், ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு டிசென்ட், ஒரு ஒரு குறைகள் அரசை விமர்சனம் பண்ண முடியும். ஆக்கப்பூர்வமாக விமர்சனம் பண்ணுற உரிமை எல்லாருக்குமே இருக்குது. அப்போ அந்த உரிமையை நீங்கள் பறிக்கிற விதமாக அந்த சட்டம் இருக்கக்கூடாதுன்றது எங்களுடைய கருத்து.
இப்போ நம்ம இதை கருத்தியல் பூர்வமான விவாதம் தான் அது. இது வந்து நம்ம வந்து யாரும் எதிர்த்து, அரசு எதிர்த்து யாரும் கிளர்ச்சி பண்ணல, அரசு எதிர்த்து யாரும் வந்து எது பயங்கரவாதத்தை யாரும் கட்டவிழ்த்து விட போறதில்ல.
ஒரு கடுமையான சட்டம் கொண்டு வருவது சரிதானே? சரியானது தானே? இல்ல இல்ல காஸ்ட்ரோ, நான் என்ன கேக்குறேன்னா ஒரு கடுமையான சட்டம் கொண்டு வர்றது சரியான விஷயம் தானே?
இந்த கடுமையான சட்டம்னா எப்படி இதை வந்து யாரை டார்கெட் பண்ணி இந்த சட்டம் இயற்றப்படும்?
இல்ல அது சான்ஸ்கிரிட்ல இருக்கறனால அது தப்புன்னு சொல்றீங்களா?
இல்லை மேடம், சான்ஸ்கிரிட்ல இருக்கிறது மட்டும் தப்பு இல்லை மேடம். நான் என்ன சொல்றேன்னா, இல்லை இந்த இப்போ நான் சொன்ன லிஸ்ட் அவுட் பண்ணல மெயின் இந்த ஏரியாஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா மரண தண்டனை வரைக்கும் போகுது.
இல்ல மத ரீதியா
அது எப்படி? அது 3 வருஷம் வந்து தண்டனை, சிறை தண்டனை தான் வந்து முன்னாடி இருந்த சட்டத்தில் இருந்தது. இப்போ நீங்கள் கொலோனியல் லான்னு சொல்றீங்க, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் கொலோனியலே கிடையாது, பிரிட்டிஷ் லாவே கிடையாது. 1973களில் வந்த சட்டம் அது. அந்த 60 73களில் வந்த சட்டம் அது, கமிட்டி கமிஷன்ஸ் வச்சு. அப்போ அந்த சட்டத்தை நீங்கள் எப்படி வந்து நீங்கள் வந்து சொல்லலாம் கொலோனியல் law? அப்போ பிரிட்டிஷ் இருந்தானா? அப்போ 1950க்கு அப்புறம் பிரிட்டிஷ் இருந்தானா? ரிபப்ளிக் ஆனதுக்கப்புறம், ஸோ இண்டிபெண்டன்ஸ் வாங்கினதுக்கப்புறம் பிரிட்டிஷ் இருந்தானா இந்தியாவில்? இந்தியாவோட வந்து பிரிட்டிஷோட காலனியாக இருந்ததா 50களுக்கு அப்புறம்? அப்போ அதுவே தப்பு. சரி, ஒத்துக்கிறேன். ஐபிசி ஓகே, சிஆர்பிசி நீங்கள் எடுத்துக்கோங்க. எப்படி நீங்கள் கொலோனியல் லான்னு நீங்கள் சொல்லலாம்? கொலோனியல் law வந்து பிரிட்டிஷ் லாலாம் நமக்கு வேண்டாம் அப்படின்றீங்க. இங்கே எல்லாமே பிரிட்டிஷ் தான் உருவாக்கியிருக்கான். உள்கட்டமைப்பு வசதிகள், railway track, high court buildings, supreme court buildings, parliament, old parliament பில்டிங்ல இருந்து இங்கே இந்தியாவில் வந்து எஜுகேஷன் சிஸ்டமாக இருக்கலாம், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டு, ட்ரேடு எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் தான் உருவாக்கியிருக்கான். 300 வருஷம் ஆட்சியில தான் வந்து ஒரு உச்சபட்ச ஒரு வளர்ச்சியை இந்தியா கண்டது. அதை எப்படி மறுக்க முடியும் நீங்கள்? அவன் வந்து நம்மளை வந்து நிறைய லூட் பண்ணா, பிளண்டர் பண்ணான், நிறைய சூறையாடினா, திருடினா, அடக்குமுறை கட்டவல் தொட்டா, அதை நம்ம மாற்றுக்கிறது கிடையாது, அதை நம்ம எதிர்க்கிறோம். ஆனா அவன் சில வளர்ச்சிகளையும் நம்ம கொடுத்துருக்கான், அதையும் நம்ம மறுக்க முடியாது. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்போ கொலோனியல் law அப்படின்றப்ப நீங்க இன்னும் ரிஃபர்மேட்டிவா வந்து நீங்க வந்து பண்ணிருக்கணும். ப்ரீ லெஜிஸ்லேட்டிவ் கன்சல்டேஷன் ஒன்று இருக்குது. ஒரு சட்டத்தை அமல்படுத்துவதற்கு முன்னால் பார்லிமெண்ட் கமிட்டி, ஸ்டாண்டிங் கமிட்டியில நீங்க டிஸ்கஷன்ஸ் வைக்கணும். அப்போசிஷன் பார்ட்டி லீடரோட ஒப்பீனியன் கேட்கணும், அப்போசிஷன் ஒப்பீனியன் கேட்கணும், பீப்புளோட ஒப்பீனியன் கேட்கணும், வழக்கறிஞர்கள் ஒப்பீனியன் கேட்கணும், மூத்த வழக்கறிஞர்கள் ஒப்பீனியன்ஸ் கேட்கணும், நீதிபதிகளோட ஒப்பீனியன்ஸ் கேட்கணும். எதுவுமே நீங்க கேட்கவே இல்லையா. அவசர கதியா நீங்க ஏன் சட்டத்தை பாஸ் பண்றீங்க? அதை சட்டத்தை நடைமுறைப்படுத்தி நீங்க கொண்டு வரீங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, மரண தண்டனை ஏன் விதிக்கிறீங்க? இந்திய இறையாண்மைன்னு சொல்றீங்க, அது என்ன இந்திய இறையாண்மை? எது இந்திய இறையாண்மை? மதம் சார்ந்த இந்திய இறையாண்மையா? இந்தியா மதசார்பற்ற ஒரு ஜனநாயக நாடு. constitution of இந்தியாவில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, India is sovereign socialist secular democratic republic. ஒரு மதசார்பற்ற ஒரு ஜனநாயக ஒரு குடியரசு, அதுதான் இந்தியா, ஒரு பொது உடைமை குடியரசு, சோசியலிஸ்ட். அப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா வந்து இறையாண்மை நீங்க யாரை இதை டிஃபைன் பண்றீங்க? உங்களுடைய மதம் சார்ந்த, ஜாதி சார்ந்த ஒரு மேலாதிக்க, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துடைய மேலாதிக்க இறையாண்மையா? நான் இன்னும் ஓப்பனாக பேச விரும்பல, வேண்டாம், அதை நான் தவிர்க்கிறேன், மரியாதை நான் தவிர்க்கிறேன். இது சட்டப்பூர்வமான விவாதமாக நான் கொண்டு போக விரும்புறேன். அப்ப அந்த இறையாண்மையை தான் நீங்க எதிர்க்கக்கூடாதுன்றீங்களா? அப்ப எதிர்த்தாலே நீங்க வந்து அதை வந்து நீங்க வந்து இப்போ எஸ்பியோனேஜுக்கு நீங்க உங்க நிலைப்பாடு என்ன? எஸ்பியோனேஜ் அப்ப யார் யாரெல்லாம் அரசை எதிர்த்து குரல் கொடுக்கிறார்களோ டிசென்ட் நீங்க அலோவ் பண்ணணும். நீங்க கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம், ஆக்கப்பூர்வமான விமர்சனத்தை நீங்க கண்டிப்பா அலோவ் பண்ணியே தீரணும். அரசுகள் அலோவ் பண்ணணும். அதான் ஜனநாயக அரசு. இங்க மன்னராட்சி ஒன்றும் நடக்கல, ஜனநாயக அரசு தான் நடந்துட்டு இருக்குது. பிரதமர் வந்து மன்னர் கிடையாது, அவர் வந்து மக்களுடைய பிரதிநிதி, பப்ளிக் சர்வெண்ட் பிரதமரும் மத்திய அமைச்சர்களும். அப்ப நீங்க வந்து என்னன்னா செங்கோல் அப்படின்றீங்க. செங்கோலை வந்து நாங்க வந்து என்ன சொல்றதுன்னா வந்து மன்னர்கள் காலத்துல இருந்தது, இது மன்னராட்சி கிடையாது. செங்கோலை வந்து இங்க வந்து நீங்க ப்ரையாரிட்டைஸ் பண்ணவே கூடாது. நேரு வந்து செங்கோலை வந்து ஆதீனங்கள் கொடுத்தாங்கன்றது அது ஒரு பொய். அது புகைப்படம் இருக்குது, ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து அது வைத்து தான் வந்து ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு அடையாளம்லாம் அப்பெல்லாம் நடக்கவே கிடையாது. மவுண்ட் பேட்டன் வந்து இந்தியா வந்து சுதந்திரத்தை டிக்ளேர் பண்ணிட்டு போனார்ல, அதுதான் ஆட்சி மாற்றத்துக்கான அடையாளம். ரிபப்ளிக் டே தான் ஆட்சி மாற்றத்துக்கான அடையாளம், இண்டிபெண்டன்ஸ் டே தான் ஆட்சி மாற்றத்துக்கான அடையாளம். இந்தியா ஒரு அரசு நிர்வாகம் பண்ணுது. 1952 எலெக்ஷன் வருது, முதல் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இவங்க வந்து சிம்பிளா சொல்லிடுறேன், செங்கோலை நீங்க வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணாதீங்க, constitution of இந்தியாவை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்க, அரசியல் அமைப்பு சட்டத்தை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்க. இந்த சட்டங்களே வந்து பாத்தீங்கன்னா அரசியல் அமைப்பு சட்டத்துக்கே முரணா இருக்குது, ஒரு கூட்டாட்சி தத்துவத்துக்கு முரண்பாடா இருக்குது. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த ப்ரொவிஷன்ஸ் இப்போ நான் சொன்ன இந்த முக்கியமான ஏரியாஸ் இருக்குல்ல, கிரிமினல் கான்ஸ்பிரசி, செடிஷன் வந்து உச்சநீதிமன்றமே பல வழக்குகளை சொல்லிட்டாங்க. செடிஷன் வந்து அந்த காலத்துல போட்டது, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வந்து யார் யார் குரல் கொடுக்குறானோ அவங்களுக்கு எதிராக தான் வந்து தேச துரோக வழக்கு போட்டான்.
ஆமா, செடிஷன் அப்ப போடுது. ஆமா,
அதையே இன்னும் நீங்க கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க. அப்ப அந்த சட்டத்தை இன்னும் நீங்க வந்து இம்ப்ரவைஸ் பண்ணி நீங்க கொண்டு வரீங்க அதை. அப்ப நான் என்ன கேட்கறேன்னா, அப்புறம் இன்னொன்று சொல்றாங்க, ஸ்பீடி ஜஸ்டிஸ், ஸ்பீடி ரெமெடி கொடுக்குறோம், ஜுடிஷியல் வந்து வேகமா நீதி வழங்குறோம் அப்படின்னு சொல்றீங்க. நான் என்ன கேட்கறேன்னா, இந்த மாதிரி வந்து பல கோடி வழக்குகள் வந்து உயர்நீதிமன்றத்திலேயும் உச்சநீதிமன்றத்திலையும் இருக்குது. அதை நீங்க வந்து ப்ராப்பரா ஸ்பீடி ஜஸ்டிஸ் கொடுக்கறதுக்கு நீங்க உங்கள்ட்ட என்ன திட்டம் இருக்குது? டிஜிட்டலைசேஷன் ஆஃப் ஜுடிஷியரி, ஜுடிஷியரியை வந்து நீங்க சரத்துக்களை குறைக்கிறதுனால வந்து நீங்க எப்படி சொல்லலாம் நாங்க வந்து சட்டத்தை எளிமைப்படுத்திட்டோன்னு?
அப்ப திட்டமில்லாம் இருங்க சார், திட்டமில்லாம வந்துட்டு
நான் 500 செக்ஷன் இருந்ததுங்க, நான் 300 ஆக்கிட்டேங்க, சட்டத்தை எளிமைப்படுத்திட்டேன். இது என்ன, இது எப்படி சட்டத்தை எளிமைப்படுத்துறேன்னு அர்த்தம்?
சட்டத்தை எளிமைப்படுத்தி தண்டனையை கடுமைப்படுத்திருக்காங்க.
இல்லைங்க, இந்தியாவோட ஜுடிஷியரி இருக்குல்ல, லோயர் கோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வர, ஹை கோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வர எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு நடைமுறைக்குள்ள பல ஆண்டுகளா பயிற்றுவிக்கப்பட்டிருக்கு. கடந்த ஒரு சுதந்திர இந்தியான்னு வச்சுக்கலாம், ஃபார் 75 வருஷம் கூட நீங்க வச்சுக்கோங்க, அது பயிற்றுவிக்கப்பட்டிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
Indian evidence act, CrPC criminal procedure code, CPC civil procedure code, அதுக்கப்புறம் ஐபிசி இந்தியன் பீனல் கோடுன்னு. அப்ப நீங்க புதுசாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா இது எப்படி வழக்கறிஞர்கள் அடாப்ட் பண்ணுவாங்க? ப்ரொசீஜர்ஸ் மாறும், சர்க்கம்ஸ்டான்சஸ் மாறும், அதுக்கு ஏற்ற ட்ரைனிங்ஸ் தேவைப்படுது, ஜட்ஜஸும் ட்ரெயின் ஆகணும், வழக்கறிஞர்களும் ட்ரெயின் ஆகணும். என்டையர் ஜுடிஷியல் சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் நீங்க கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. இப்போ ஜுடிஷியரியில் உங்க டார்கெட் என்ன? ஏன் ஜுடிஷியரி டார்கெட் பண்றீங்க? இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியல் ஒன்று இருக்குல்ல. வழக்கறிஞர்கள் நீதிபதிகளுக்கு நீங்க மரியாதை கொடுத்து விவாதம் செய்து அவர்கள் கருத்துக்களை கேட்காமல் எப்படி நீங்களா தன்னிச்சா ஒரு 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 யாரோ ஒரு அகாடமிஷியனை பிடிச்சி அது காப்பி பேஸ்ட் தான். அந்த சட்டமே பார்த்தீங்கன்னா ஒரு காப்பி பேஸ்ட், பழைய லாஸ்ட்ல இருந்து காப்பி பேஸ்ட் பண்ணி ஒரே ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். இந்த மாதிரி வந்து புல்லட் ட்ரெயின் கெத்து அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி முதலமைச்சராக இருக்கார் குஜராத்ல. அப்ப நம்ம பாரத பிரதமராக இருந்தா மன்மோகன் சிங் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி புல்லட் ட்ரெயின் விடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்ல நம்மால அந்த புல்லட் ட்ரெயின்ல போக மாட்டான்ப்பா, எதுக்குப்பா விடணும், யாருக்கும் வந்து அந்த அளவுக்கு சார்ஜ் கொடுத்து எக்ஸ்பென்ஸ் பண்ணி போறதுக்கு மக்கள்கிட்ட வசதி கிடையாது, பொருளாதார வசதி கிடையாது அப்படின்றப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல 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 புல்லட் ட்ரெயின் நீங்க விடணும், புல்லட் ட்ரெயின் விட்டா அவர் கெத்து.
ம்.
அப்ப அவர் பாத்தீங்கன்னா புல்லட் ட்ரெயின் விடுறது மக்களுக்கு பயன்படுதோ இல்லையோ கெத்து அப்படின்னு பேசக்கூடிய நபர் அவர். இது வந்து 2014 முன்னாடி ஒரு குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது. அப்போ மன்மோகன் சிங் முன்னாள் பிரதமர் சொல்றாரு, சைனாக்காரன் ஷாங்காயை காமிக்கிறான், பெய்ஜிங்கை காமிக்கிறான், மற்ற ஊர்லாம் ரொம்ப பேக்வேர்டா இருக்குது, அதை காமிக்க மாட்டான்.
ம்.
அது மாதிரி நீங்க என்னன்னா வந்து இப்படி வந்து நீங்க சிந்திக்கிறீங்களே, புல்லட் ட்ரெயின் கெத்து.
சரி.
அப்ப அது மாதிரி தான் start up India, clean India, stand up India, sit India, get up India, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிம்பம். அதை வச்சு இந்த மக்கள் என்ன பண்றதுன்னா ஒரு மாய வலைகளை வந்து பின்னுறது. இந்த மாதிரி வந்து இந்தியா வளர்ந்துருச்சு, இந்தியா வளரசாயிருச்சு, நாளைக்கு தான் நியூ இந்தியா பிறக்க போகுது. இப்போ நானும் சொல்றேன்னா அரசை நான் விமர்சனம் பண்ண வர விரும்பல, அதை நம்ம அது தனியாக டிஸ்கஷன் வச்சுக்கலாம். இப்போ நான் என்ன கேட்கறேன்னா, இந்த மாதிரி வந்து சட்டத்தில் சில மாற்றங்களை கொண்டு வந்தோம்னா ஸ்பீடி ஜஸ்டிஸ் கிடைச்சிடும். நீங்க எப்படி நீங்க அப்ளிகபிள் பண்றப்ப தான் பிரச்சனைகள் நீங்க உணர்வீங்க.
கண்டிப்பா சார்.
அப்போ இது என்னன்னா வந்து நான் என்ன சொல்றேன்னா, இன்னி வந்து இதை வந்து அடாப்ட் பண்றதுக்கே டு டேக் மோர் டைம். அதுக்குள்ள நம்ம எவ்வளவு செட்பேக்ஸ் நடக்கும் ஜுடிஷியரியில.
கண்டிப்பா.
நீங்க டிஜிட்டலைசேஷன் ஆஃப் ஜுடிஷியரி நீங்க அடையல. அமெரிக்கா, யூரோப் நீங்க போய் பாருங்க, டிஜிட்டலைசேஷன் ஆஃப் ஜுடிஷியரி இருக்குது, டிஜிட்டலைஸ் பண்ணப்பட்டிருக்கு எல்லா ஜுடிஷியரியும். நீங்க இன்னும் வந்து நீங்க பேப்பர் ஒர்க்ஸு, கேஸ் கட்டு தூக்கிட்டு போறது, லிஸ்டிங்கு, நம்பரிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேப்பர் ஃபார்மேட் தான். இங்கே டிஜிட்டலைஸ்டே கிடையாது. வீடியோ கான்ஃபரன்சிங் மட்டும் டிஜிட்டலைஸ்ட் ஆகுது. டிஜிட்டல் இந்தியான்னு சொன்னீங்க, என்ன கிழிச்சிருக்கீங்க டிஜிட்டல் இந்தியாவில்?
ம்.
ஜியோவோட ரேட் ஏறி இருக்கு, அதான் டிஜிட்டல் இந்தியா.
ம்.
அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க ஜுடிஷியரியவே இன்னும் இன்னோவேஷனுக்குள்ள கொண்டு போகல.
கண்டிப்பா.
அப்போ இதில் நீங்கள் இன்னோவேஷன் கொண்டு வந்து என்ன யூஸ் இருக்குது? செக்ஷன்ஸை குறைக்கிறனால இங்கே யாரும் மாற்றம் ஏற்பட போகிறது கிடையாது. ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்ஸ் மெரிட் பேஸாக நடக்குதா? இதை கொஸ்டின் பண்ணுங்க. மெரிட் பேஸாக நடக்குதா? ஓபிசி, எஸ்சி, எஸ்டிக்கு அதிகமான உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வாய்ப்பு கொடுக்கப்படுதா? உச்சநீதிமன்றத்தில் வந்து ஓபிசி, எஸ்சி, எஸ்டி அதிகமான உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இருக்கிறாங்களா?
இல்ல. ம்.
அப்போ அதை பாருங்க, 75% நீதிபதிகள் உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றத்தில் 90% மேல உயர்நீதிமன்றங்கள் 75% நீதிபதிகள் உயர் சாதியை சேர்ந்தவர்கள்.
கண்டிப்பா.
அப்ப இங்க எங்க சமூக நீதி இருக்கு? சோசியல் ஜஸ்டிஸ் எங்க இருக்கு? ஈக்குவாலிட்டி இன் ஆப்பர்ச்சுனிட்டி எங்க இருக்குது? அப்ப இந்த மாதிரி ஜுடிஷியர்ல எவ்வளவோ ரிஃபார்ம்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. கொலீஜியம் சிஸ்டம் வந்து ஒப்பாக்குன்னு இன்னும் வந்து எவ்வளவோ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ், எவ்வளவோ மூத்த வழக்கறிஞர்கள் இன்னும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கோம், ஜனநாயகவாதிகள். இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, ஜனநாயகவாதிகள் அரசை எதிர்த்து குரல் எழுப்பத்தான் செய்வார்கள்.
கண்டிப்பா.
அரசை எதிர்த்து ஆயுத புரட்சி செய்வது என்பது தவறு, அது வேண்டாம். அரசை எதிர்த்து வேற கிளர்ச்சிகள் செய்வது என்பது தவறு. அரசை எதிர்த்து நம்ம வந்து தவறான வழியில வந்து நம்ம என்னைக்கு நம்ம எதிர்ப்பை பதிவு பண்ணக்கூடாது, அதை நானே ஒத்துக்கிறேன், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஆக்கப்பூர்வமா கருத்தியல் ரீதியான ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் நீங்க ஏன் வந்து அதை வந்து ஏன் பிளாக் பண்றீங்க? இப்ப இந்த சட்டத்தை வந்து உள் நோக்கம், உள்குத்துன்னு வாயில்ல, அடி வாங்கினா உள்குத்துன்னு வாயில்ல, அது மாதிரி வந்து உள்குத்து என்னன்னா, இந்த டார்கெட் தான், இந்த மாதிரியான டார்கெட்ஸ் தான். இப்போ நீங்க சமூக ஆர்வலர் ஃபுல்லா அரெஸ்ட் பண்றீங்க, அது ஏன் அரெஸ்ட் பண்றீங்க? அவங்க கருத்து பேச விடுங்க. நீங்க அவங்க தவறு செஞ்சா அரெஸ்ட் பண்ணுங்க, நானே அதை ஒத்துக்கிறேன்.
ம்.
இப்போ அதனால வந்து நீங்க என்ன, இந்த சட்டத்தை நீங்க எப்படி பார்க்கணும்னா, இந்த சட்டம் வந்து இந்த மாதிரி நிறைய ப்ரொவிஷன்ஸ் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணியிருக்கு, ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணியிருக்கு. லேமேனுக்குலாம் புரியாது. அவன் நல்லா பாருங்க, லேமேன் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, அப்புறம் இன்னொரு விஷயம், ட்ரையல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 45 நாள் நடக்கணும், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், அடுத்த 30 நாள்லேயே தீர்ப்பு கொடுக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, டிலேடு ஜஸ்டிஸ் வந்து டினைடு ஜஸ்டிஸ் இருக்குல்ல, டிலைட் ஜஸ்டிஸ் டினைட் ஜஸ்டிஸை வந்து நம்ம ஏற்றுக்கலாம். டிலே ஆயிடுச்சு ஜஸ்டிஸ், ஓகே, அது பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து ஹரி ஜஸ்டிஸ் பரி ஜஸ்டிஸ் நம்ம ஏற்றுக்க முடியாது. சொல்ல புரியுது உங்களுக்கு? அப்புறம் வந்து jail is the exception, bail is the rule ஏற்றுக்கலாம். Jail is the rule, bail is the exception ஏற்றுக்க முடியாது. அப்போ நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு குற்றவாளி வந்து நம்ம வந்து பல குற்றவாளிகளை வந்து நம்ம தண்டிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது. இதுதான் நம்ம ஜுடிஷியல் சிஸ்டம். நம்ம ஜுடிஷியல் சிஸ்டமே ஒரு ரிஃபர்மேட்டிவ் ஜுடிஷியரி. ஒரு மனிதனை வந்து தூக்கில போடுறதோ கொலை பண்றதோ அவனை உயிரெடுக்கிறது நம்மளோட வேலை கிடையாது. அவன் ரேபிஸ்டா இருக்கலாம், மர்டரா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனா வந்து உச்சபட்ச தண்டனை கொடுக்கலாம். சில extreme cases, Ajmal Kasab case இருக்குது, நிர்பயா கேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. நான் அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அப்சல் குரு இதெல்லாம் தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அதெல்லாம் சரி, நான் ஒத்துக்கிறேன். ஆனா நான் என்ன கேட்கறேன்னா, இந்த மாதிரி வந்து என்ன சொல்றது, தூக்கு தண்டனை நம்ம நோக்கம் கிடையாது. ஒரு கைதியை திருத்துவது தான் நம்ம நோக்கம். இப்ப யுவராஜ் கோகுல்ராஜ் வழக்கில் கொடுத்துருக்காங்களே யுவராஜுக்கு, அவன் ஆணவ படுகொலை செஞ்சான் கோகுல்ராஜ, ஆண்ட பரம்பரை திமிரில் பண்ணான். ஆனா வந்து இன்னைக்கு அவன் ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டு வாழ்நாள் முழுக்க சிறையில இருக்கிறான். இப்ப சாகிற வரைக்கும் அவன் சிறந்தான். அவன் வெளியே வரப்ப போனமா தான் வெளியே வருவான் சிறையில இருந்து. அது அந்த மாதிரி தண்டனை வந்து அவன் மனதில் அவன் யோசிக்கணும், ஐயோ நம்ம தவறு பண்ணிட்டோமே, இப்படி நம்ம வந்து நம்ம அவன் மனசுல திருந்தணும். அவன் வாழ்க்கையை முடிகிறப்ப அவன் திருந்தணும், நம்ம இந்த தவறை பாவத்தை பண்ணிட்டோமே, இனிமேல் அதை பண்ணக்கூடாது, நம்ம வாழ்க்கை பலருக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கணும், இந்த தவறை யாரும் செய்யக்கூடாது. அப்ப நம்ம ஜுடிஷியரி ரிஃபர்மேட்டிவ் ஜுடிஷியரி, ஒரு மனிதனை திருத்தக்கூடிய ஜுடிஷியரி. அப்ப அதுக்குள்ள கொண்டு வந்து நீங்க சாதாரணமா வந்து கேள்வி கேட்பதற்கு இது மரண தண்டனை நீங்க விதிப்பது என்பது பேராபத்து, பேராபத்து. இது சாதாரண ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுவான். நீங்க அரெஸ்டே பாருங்க, ஸ்ட்ரீட் வெண்டார் டெல்லியில அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறதே பாத்தீங்கன்னா சாமானிய ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நலிந்த விளிம்பு நிலை மக்களுக்கு எதிராக நீங்க ஏன் வழக்கு போடுறீங்க? அவங்கள வந்து நீங்க வந்து இரையாக்க கூடாது இந்த சட்டங்களை வைத்து. இந்த சட்டங்கள் வந்து பெருமுதலாளிகள், கார்பரேட்டுகள், பணம் படைத்தவர்களுக்கு வந்து என்றுமே சட்டம் இருக்கக்கூடாது, அது வளைந்து போகக்கூடாது. சட்டம் என்பது அனைத்து மக்களும் சமம். ரூல் ஆஃப் law பிரின்சிபல் படி அனைத்து மக்களுக்குமான சட்டமா, ஜாதி மத இன மொழி பேதமற்று, பொருளாதார வர்க்க பேதமற்று, இருக்கிறவன் இல்லாதவன், பணம் இருக்கிறவன் பணம் இல்லாதவன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், எல்லா பேதமும் மற்று எல்லாருக்கும் சமம் அப்படின்ற சட்டத்தை நீங்க கொண்டு வந்து அதை அமல்படுத்தி அதை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தி இந்த நீதித்துறை அதுக்கு நீங்க ஊக்குவித்து ட்ரைனிங்ஸ் கொடுத்து ப்ராப்பரா நீங்க எக்யூப் பண்ணீங்கன்னா முதல்ல நாங்க வரவேற்போம் அதை. அதாவது இதுதான் மேட்ரு, வேற ஒன்றும் கிடையாது. அதனால எந்த சட்டம்னாலும் அரசியலமைப்பு சட்டம் என்ற அந்த உரைகள் இருக்குல்ல, அதில் உரசி பார்க்கணும். அந்த உரைகள்ல உரசி பார்க்கும்போது இந்த சட்டம் சரியில்லை அப்படின்றது வந்து நம்ம டிபேட்ல, நம்ம டிஸ்கஷன்ல தான் தெரிய வரும். நீ டிஸ்கஷனே வைக்க மாட்டீங்க, டிபேட்டுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது, ஜனநாயக முறைக்கே நீங்க வர மாட்டீங்க, அதான் பிரச்சனை. அப்ப டிஸ்கஷன் வச்சீங்கன்னா அந்த உரைகளை உரசும் போது நமக்கு தெரிஞ்சு போயிடும், இது வந்து செல்லாது அப்படின்றப்ப அந்த சட்டத்தை வந்து நம்ம அமல்படுத்த விடக்கூடாது.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, டிஸ்கஷன்ஸ் தேவை, டிபேட்ஸ் தேவை. திரும்ப வந்து லீகல் கன்சல்டேஷனுக்குள்ள வாங்க. மூத்த வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சட்ட வல்லுநர்கள், சட்ட அறிஞர்கள் எல்லாரோட டிஸ்கஷன்ஸ் வைங்க. சீர்திருத்தங்களை கொண்டு வருவோம், மாற்றங்களை கொண்டு வருவோம், அப்புறம் நடைமுறைப்படுத்துவோம். யாருங்க சட்டத்தை வந்து எதிர்த்து யாரும் கிடையாது. தடுக்க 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 தடுத்து நாங்கள் வந்து அப்படியே வந்து கிளர்ச்சி எதுவும் பண்ண போறதில்ல, பெரிய புரட்சி எதுவும் பண்ண போறதில்ல. டிஸ்கஷன் தேவை, டிபேட் தேவை, சீர்திருத்தங்களை கொண்டு வருவோம், சட்டத்தை அமல்படுத்துங்க. அப்புறம் நாங்கள் யாருமே அதை ஆட்சேபனை தெரிவிக்க போறதில்லை, எதிர்த்து போராட போறதில்லை. ஸோ இதுதான் என்னுடைய கோரிக்கை மத்திய அரசு கிட்ட இந்த காணொலி மூலியமா. சட்ட மாணவர்கள், வழக்கறிஞர்கள், இளைஞர்கள் அனைவரும் வந்து இந்த சட்டத்தை படிக்க வேண்டும், படித்து புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு இதில் நாம் எப்படி வந்து இதை வந்து நம்ம எதிர்த்து வந்து நம்ம வந்து இதை எப்படி வந்து நம்ம இதில் களமாட வேண்டும் என்பதை அனைவரும் சிந்திக்க வேண்டும். இதுதான் என்னோட கோரிக்கை.
கண்டிப்பா கண்டிப்பா நிறைய விஷயங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து மக்களுக்கு கொடுத்தீங்க.
நன்றி
தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.